السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதி இன்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களை உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு வழங்கி அருள்வானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. இந்த போர் நிறுத்தத்தை அல்லாஹ் ஜல்ல ஜலாலும் நிரந்தரமாக்கி தருவானாக. யூத நசாராக்கள் உள்ளங்களில் முஸ்லிம்கள் மீது பயத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி அருள்வானாக. அவர்களுக்கு இயற்கை சீற்றங்களை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுக்கு பேரழிவை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அருள் லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் யதுல் உல்யா ஹைரும் மின் யதி சுஃப்லா, தாழ்ந்த கரத்தை விட உயர்ந்த கரமே அல்லாஹ்விடத்தில் சிறந்ததாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை யாசகம் கேட்பது என்பது, பிறரிடத்தில் தேவையாகுவது என்பது அது மூமின்களுக்கு அழகல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, அவுஃபுல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நாங்கள் ஒரு 7, 8, 9 பேர்கிட்ட இருக்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். என்னிடத்தில் உடன்படிக்கை செய்ய வேண்டியதுதானே என்று கேட்டார்கள். நாங்கள் எல்லாம் சேர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு கரம் பிடித்து உடன்படிக்கை செய்து கொடுத்தோம். அந்த உடன்படிக்கையில் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹுவை அனுதினமும் வணங்குங்கள், அவனுக்கு நீங்கள் இணை வைத்து விட வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நோன்பை பிடியுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து ஒன்றை சேர்த்து சொன்னார்கள், மக்களிடத்தில் யாரிடத்திலும் நீங்கள் தேவையாகாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன்படிக்கை எடுக்குகிற பொழுது இதையும் சேர்த்தே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் என்று அவுஃபுல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காமிக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் மனிதனை பொறுத்த வரைக்கும் முடிந்த வரைக்கும் நம்மால் பிறருக்கு நாம் ஈய வேண்டுமே தவிர பிறரின் கைகளை எதிர்பார்த்திருப்பது என்பது நல்ல மனிதருக்கு அழகல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருந்த பொழுது அன்சாரி தோழர்கள் சிலர்கள் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், ஏதாவது கொடுங்களேன் என்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதில் அள்ளி கொடுத்தார்கள். மீண்டும் இன்னும் தாருங்கள் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அள்ளி கொடுத்தார்கள். மீண்டும் அன்சாரி தோழர்கள் கேட்டார்கள். மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு மூன்றாவது முறையும் அள்ளி கொடுத்தார்கள். நான்காவது முறையாக கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்ததெல்லாம் காலியாகிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இருந்ததையெல்லாம் உங்களிடத்தில் கொடுத்து விட்டேன், என்னிடத்தில் கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரி தோழர்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் பத்தினித்தனத்தோடு இருந்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை பத்தினித்தனத்தோடு வாழ வைப்பான். நீங்கள் யாரிடத்திலும் கேட்கக்கூடாது நினைத்தால் அல்லாஹ் உங்களை யாரிடத்திலும் தேவையாக வைத்திருப்பான். அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு நீங்கள் போதுமாக்கி பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு மென்மேலும் தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் உபதேசம் செய்தார்கள் என்பதையும் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான மக்களே, ஒரு காட்டிலே சென்று மரம் வெட்டி உழைத்து உண்ணக்கூடிய ஒரு தொழிலாளி தினந்தோறும் செல்வார், மரத்தை வெட்டுவார், அதை விற்று தன்னுடைய உணவிற்காகவும் குடும்பத்துடைய தேவைக்காகவும் பயன்படுத்திக் கொள்வார். வாழ்க்கை எப்படியோ ஓரளவுக்கு சந்தோஷமாக கழிந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் காட்டுக்கு செல்லுகிற பொழுது அங்கே ஒரு நரி இரண்டு முன்னங்கால்களும் மொண்டியாகி அது நடக்க முடியாமல் இருக்கிறது. இந்த விறகு வெட்டக்கூடிய அந்த மனிதர் பார்க்கிறார், இந்த நரிக்கு இரண்டு காலும் முன்னங்கால் இல்லையே, இது எப்படி சாப்பிட போகிறது என்று யோசித்துக் கொண்டே இருக்கிறார். திடீரென்று ஒரு புலி ஒன்று மானை அடித்துக் கொண்டு வந்தது. பசித்த அந்த புலி தனக்கு தேவையான அந்த மாமிசத்தை சாப்பிட்டு விட்டு மீதம் இருப்பதை கீழே போட்டு விட்டது. இதை அந்த மரவெட்டி பார்த்து கொண்டே இருக்கிறார், ஒளிந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த புலி சாப்பிட்ட மீதம் போக புலி சென்று விட்டது. மீதம் இருக்கக்கூடிய அந்த மானின் கறியை இந்த நரி சாப்பிட்ட பொழுது இவருக்கு ஒரு ஆசை, நரிக்கு இரண்டு கால் இல்லாத நரிக்கு கடவுள் இப்படி உணவு தருகிறான் என்று சொன்னால் நாம் ஏன் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும்? பேசாமல் கடவுளே கடவுளே என்று இருந்து விட்டால் நமக்கும் கடவுள் கண் திறக்கத்தானே போகிறார், தரப்போகிறார் என்று நினைத்துக் கொண்டு அவர் வணங்கக்கூடிய வணக்க ஸ்தலத்துக்கு சென்று அமர்ந்தார். தினந்தோறும் அமர்கிறார். வேலைக்கு போவதை அவர் நிறுத்திவிட்டார். போய் கடவுளோட உட்கார்ந்து வணங்கிக் கொண்டு இருக்கிறார். பல நாள் பசியாகிவிட்டது. நன்றாக இருந்த மனிதர் அவர் உடம்பு மெலிந்து பஞ்ச பராணியாக மாறிவிட்டார். ஒரு நாள் கண்ணை பொருத்தி கொண்டிருக்கிற பொழுது திடீரென விழித்து பார்க்கிறார். தன்னுடைய ஆலயத்தில் யாரும் இல்லை, கடவுள் மட்டும்தான் கல்சரியா உட்கார்ந்திருக்கிறார். அவரிடத்தில் கேட்டார், கடவுளே, இரண்டு முன்னங்கால் இல்லாத நரிக்கு நீ மானை உணவாக கொடுத்த பொழுது நான் உன்னை பயபக்தியோடு வணங்கிக் கொண்டிருக்கிறேனே, எனக்கு ஒன்றும் தரமாட்டாயா என்று கேட்ட பொழுது அப்பொழுதுதான் ஒரு மனிதர் வந்து சொன்னாராம், கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? நீ உழைத்து சாப்பிடுகிற பொழுது எவ்வளவு அழகாக இருந்தாய், எவ்வளவு நன்றாக இருந்தாய். நீ கடவுளே கடவுளே என்று சொல்லிக்கொண்டு நீ தொழிலுக்கு செல்லாமல் இப்படி உட்கார்ந்தால் உனக்கு எப்படி இருக்கும்? நீ அந்த நரியை பார்த்து படித்த பாடத்தை விட எப்படி நினைக்க வேண்டும் என்று சொன்னால், முன்னங்கால் இல்லாத நரிக்கு எப்படி புலி வந்து அந்த மானை அடித்து சாப்பிட்டு விட்டு மீதத்தை போட்டதோ அதுபோல் மென்மேலும் நீ உழைத்து நீயும் சாப்பிட்டு பிறருக்கும் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணமல்லவா உனக்கு வர வேண்டும். அதை விட்டுவிட்டு இரண்டு நரிக்கு, முன்னங்கால் இல்லாத நரிக்கு கடவுள் உணவு கொடுக்கிறார் என்று சொல்லி நீ உழைக்காமல் இருப்பது என்பது மடத்தனம், முட்டாள்தனம். உழைத்து வாழ் என்று சொல்லி ஒரு மனிதர் வந்து அவருக்கு சொன்னார் என்பதை வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மோமின்களே, நாம் என்றும் எப்பொழுதும் யோசிக்க வேண்டும். நாம் உழைத்து பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்க வேண்டுமே தவிர அவர் தருவாரா இவர் தருவாரா என்று நாம் எதிர்பார்ப்பது அல்லது யாசிப்பது என்பது அது நல்ல செயல் அல்ல என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். சொன்னார்கள், யா முஹம்மத் இஷ் மா ஷேத்த, முகமது ஸல்லல்லாஹு அவர்களே, நீங்கள் விரும்பியவாறு வாழ்ந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் ஃபஇன்னக மையத்துன், ஒரு நாள் நீங்கள் மௌத்தாக போகத்தான் போகிறீர்கள். வா ஹபீப், நீங்கள் யாரையெல்லாம் நேசிக்க வேண்டுமோ நீங்கள் நேசித்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் நீங்கள் பிரியத்தான் போகிறீர்கள். எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொள்ளுங்கள். நாளை மறுமை எங்கே ஒன்று இருக்கிறது, அதிலே நன்மை தீமை கொடுக்கப்படும் என்று சொல்லிவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மேலும் சொன்னார்களாம், மனிதர்களின் கண்ணியம் எதில் இருக்கிறது தெரியுமா? இரவிலே இறைவன் நின்று வணங்குவதிலும் பிற மக்களிடத்தில் யாசிக்காமல் இருப்பதிலும் தான் ஒரு மூமினுக்கு சிறப்பு இருக்கிறது என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார்கள் என்பதும் ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மூமின்களே, மூமின்களின் கண்ணியம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், நாம் இரவிலே இறைவனை ஐந்து நேர தொழுகை போக தஹஜ்ஜுத் தொழுவதோடு பிறத்தில் கேட்காமல் இருக்கிறோமே, அதுதான் சாலச் சிறந்த வாழ்க்கை, அதுதான் மூமின்களுக்கு கண்ணியம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பாடத்தின் மூலியமாக இந்த உம்மத் நமக்கு மிகப்பெரிய பாடங்கள் இருக்கிறது. எனவே பிறர் அவர் தருவார் இவர் தருவார் என்று எதிர்பார்ப்பதை விட நாம் கொடுப்போம் என்கிற எண்ணத்திலே நிறைய உழைக்க வேண்டும், நிறைய சம்பாதிக்க வேண்டும், ஹலாலான முறையில் சம்பாதிக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஹலாலான சம்பாத்தியத்தின் மூலியமாக நிரம்ப லாபத்தை பெற்று அந்த நிரம்ப பெற்ற லாபத்தை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் வாரி வாரி வழங்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தையும் மன விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.
عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.